பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியாவில் நடத்தின தாக்குதலுக்கு கண்டிப்பாக இந்தியா திருப்பி அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நல்லா தெரியும். கண்டிப்பாக மாசான ஒரு அட்டாக் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நல்லா தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு அட்டாக் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இன்க்ளூடிங் பாகிஸ்தான் கனவுல கூட இப்படிப்பட்ட ஒரு மாசான ஒரு அட்டாக்லாம் வந்து இந்தியா பக்கம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து நினச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தரமான ஒரு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா நேற்று நம்முடைய இந்திய இராணுவம் வந்து பண்ணிடுச்சு. என்ன பண்ணாங்க அப்படின்னா Operation sindoor அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேரை வந்து வச்சுட்டு இதன் மூலியமாக மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியா பாகிஸ்தான் மேலே வந்து பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் மேலே அப்படின்னு சொல்கிறத விட 9 இடங்கள், அதாவது பயங்கரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய 9 இடங்கள், அதில் மிக முக்கியமான பகுதிகள் எல்லாமே வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய இந்தியாவுடைய பார்டர்லேயே இருக்குது. பாகிஸ்தான் இந்தியா எல்லையிலே தான் மிக முக்கியமான பகுதிகள் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த பகுதிகளை பர்ஃபெக்டாக வந்து கணிச்சு இந்த இடத்துல பயங்கரவாதிகளை முகாமிட்டிருக்காங்க. தாக்குதல் நடந்ததில் ஸோ இப்போ ரீசெண்டாக ஏப்ரல் 22, ஸோ அந்த தாக்குதலுக்கு அப்புறமாக நல்ல சிவியராக வந்து வாட்ச் பண்ணி இந்த இடத்துல இவங்க இவங்க இருக்காங்க, எந்த இடத்துல அடித்தா சிவிலியன்ஸ் அதாவது மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பயங்கரவாதிகள் மட்டும் அழிதுவார்கள், ஸோ அந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்து அடிப்போம்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து யோசிச்சு நல்லா பார்த்தீங்கன்னா வந்து அனலைஸ் பண்ணி தான் 9 இடங்களை வந்து செலக்ட் பண்ணி நேற்று தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. நைட்டு 1:05 அப்படின்ற ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு Operation sindoor அப்படின்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. 1:30க்கெல்லாம் வந்து முடியுது. கிட்டத்தட்ட 25 நிமிஷம் அட்டாக் தான். ஜஸ்ட்டு 25 மினிட்ஸ் அட்டாக்கு வேர்ல்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கண்ட்ரிஸ் எல்லாமே மிரண்டு போய் நிற்கிறாங்க. மொத்தமாக நம்ம வந்து 9 இடத்த வந்து அடிச்சோம்ல, அந்த 9 இடத்துல ஒரு இடம் பஹல்காம் புத்தூர்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட 255 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. பாகிஸ்தானுக்குள்ளே 255 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. ஸோ அந்த பிளேஸை கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த இடத்துல பயங்கரவாதிகள் கூடாரம் போட்டு அங்கே வந்து ஒரு ஸ்கூல் இருக்கான். ஸோ அந்த இடத்துல வந்து ட்ரைனிங் வந்து எடுத்துருக்காங்களா. ஸோ அந்த இடத்த பயங்கரமாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அடிச்சிருக்காங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம நேரடியாக அந்த இடத்துக்கு போய் வந்து அடிக்கிறது. இப்போ வந்து கூடாரம் இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே ஏர்கிராஃப்டை நிறுத்தி அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அடித்து நம்ம வந்து துவம்சம் பண்ண கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கிருந்தே அங்கே வந்து அடிச்சிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு அதிநவீன மிசைலை வச்சு நேற்று வந்து தரமான செய்கையை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதற்காக பயன்படுத்தப்பட்ட மிசைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹேமர் மிசைல்னு சொல்லுவாங்க, ஸ்கர்ப் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதற்காக பயன்படுத்தப்பட்ட ஏர்கிராஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஃபேல் அப்படின்ற இந்த போர் விமானத்தை தான் நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம். இந்த ரஃபேல் அப்படின்ற இந்த ஒரு போர் விமானத்தை வச்சு தான் இந்த பஹல்காம் புத்தூர் அப்படின்ற அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து அடிச்சிருக்காங்க, டெஸ்ட்ராய் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த ஹேமர் மிசைல் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட 450 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் கடந்து போய் வந்து அட்டாக் பண்ணுவோம். ஸோ அந்த அளவுக்கு ஜிபிஎஸ் சிக்னலோடு இருக்கக்கூடிய ஒரு மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு மிசைல் தான் வந்து இது. இது மட்டுமே இதோடைய விலை மட்டுமே, ஒரு மிசைலோட விலை மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 2 கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கர்ப் மிசைலை தான் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஹேமர் மிசைல் வந்து பயங்கரமாக போயிட்டு இடங்களை வந்து அடிச்சிருக்கு. பெரும்பாலான பகுதிகளை நேற்று வந்து துவம்சம் செஞ்சிருக்கு அப்படின்ற இந்த விஷயத்தையும் நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அட்டாக் நடந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இதற்கு என்ன பதிலடி இருக்கும்? ஸோ இதை பதிலடின்றத விட எப்படியா இருந்தாலும் பாகிஸ்தான் கெஞ்சி கெதறுவாங்க, ஐயா சாமி விட்டுருங்க, நாங்கள் வந்து வெள்ளை கொடியை பிடிச்சிட்டு ஆட்டம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இன்றைக்கி பாகிஸ்தானுடைய பிரதமர் நவாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கள் ஊரில் வந்து அடிச்சிங்கல்ல, நாங்கள் உங்கள் ஊரில் வந்து அடிக்க போகிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நவாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தைன்றது தவறான வார்த்தை மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன் அப்படின்னா, அன்னைக்கு நடந்தது, அதாவது ஏப்ரல் 22 நடந்தது என்ன அப்படின்னா, ஒரு பயங்கரவாத தாக்குதல். எங்கள் ஊரில் எங்கள் மக்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு நீ வந்து அடிச்சுட்டு போகிற. ஸோ இப்படி இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தன் வந்து தான் அடிச்சிருக்கான். நீ என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு மனுஷனாக இருக்கணும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நட்பை வந்து அப்படியே வந்து ஸ்மூகாக வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இவன் தான் பண்ணான், இவன் இப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து வெளிப்படையாக சொல்லணும். இல்லை வந்து எங்களுக்கும் அவங்களுக்கு வந்து எந்த தொடர்பு இல்லை, நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நீ வந்து டீசெண்டாக ஒரு வார்த்தை சொல்லணும். அதை விட்டு போட்டு உங்கள் அதிகாரிகள்லாம் வந்து வச்சுட்டு நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், நாங்கள் நினச்சா அவ்வளோதான், நாங்கள் நினச்சா இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாயில் வடை சுட்டதுனால தான் இன்றைக்கி இந்தியா வந்து இந்த அளவுக்கு காண்டாயி மவனை இர்றாவனை வந்து வச்சுக்கிறண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா தரமான செய்கையெல்லாம் வந்து செஞ்சு விட்டாங்க. இந்த தொடக்கம், அதாவது இந்த முதல் தொடக்கம் அப்படின்றது அவங்க தான் வந்து பண்ணாங்க, பாகிஸ்தான் தான் வந்து பண்ணாங்க. அடுத்த துவக்கத்தை நம்ம வந்து பண்ணிட்டோம். ஆனால் இதற்கு பதிலடி மீண்டும் துவங்குவோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் அந்த ஒரு ஆரம்ப புள்ளியிலே தான் அவங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஸோ இது வந்து நல்லதுக்கு இல்லை. பாகிஸ்தான் வந்து எந்த அளவுக்கு உள்ளே வராங்களோ அந்த அளவுக்கு வந்து செம்மையாக வந்து அடி வாங்கிட்டு தான் போக போகிறாங்க. ஏற்கனவே பொருளாதார வீழ்ச்சி, பல பிரச்சனைகள் வந்து இருக்கீங்க. இன்றைக்கி தண்ணியெல்லாம் நிறுத்திவிட்டோம், தேவையில்லாமல் தண்ணிக்கு வந்து பிச்சை எடுக்கிற நிலமெல்லாம் வந்து வரப்போகுது. இது இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து இது தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கேட்க தோணுது. என்ன உங்களுக்கு என்ன சொல்கிறது, பட்டாதான் தெரியும், படுங்க, நாங்கள் என்ன சொல்கிறது.